ராஜி கிட்ட அவங்க சித்தி எவ்வளவோ கெஞ்சி பார்ப்பாங்க. உன்னால தான் ராஜி குமார் இப்படி ஆனா, நீ மட்டும் நாங்கள் பார்த்து வச்ச மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணியிருந்தேன்னா இந்த மாதிரியெல்லாம் அவன் மாறி இருப்பானா? இந்த பிள்ளைய வச்சிருக்கேன் ராஜி, அவனும் ஜெயிலுக்கு போயிட்டானா, என் நிலைமையை யோசிச்சுப்பாரு, தினமும் அதையே நினச்சி நான் நரக வேதனையிலேயே நானே செத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு உன் காலில் வேணாலும் விழுறேன் ராஜி, எப்படியாவது உங்கள் வீட்டில் பேசி இந்த கேஸை வாபஸ் வாங்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுவாங்க. கால்லையும் விழ போவாங்க. ராஜி தான் ஐயோ சித்தி என்ன பண்ணுறீங்க என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி நின்றுக்குவாங்க. ராஜி என்ன சொல்லுவாங்கன்னா, சித்தி என்னை தப்பாக நினச்சிக்காதீங்க, நீங்கள் சொல்கிறது எல்லாமே கரெக்டு தான், இதில் எனக்கும் தான் பொறுப்பு இருக்குது, என்னால் தான் அண்ணன் இப்படி ஆனான், ஆனாலும் அரசிக்கு அவன் இப்படி பண்ணியிருக்க கூடாது இல்லையா, அது எவ்வளோ பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு என்னைய மன்னிச்சிடுங்க சித்தி, எங்கள் வீட்டில் இதை பேசி வாபஸ் வாங்க சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. வீட்டில் எல்லாரும் செந்திலுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. செந்தில் வந்ததும் சாப்பிடலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி எல்லாருமே ஹாலில் உட்காந்துருப்பாங்க. கொஞ்ச நேரத்தில் செந்தில் அங்கே வருவார். பைக்கு ஃபுல்லாகவே பேக்காக இருக்கும், நிறைய கிஃப்டாக வாங்கிட்டு வந்திருப்பார், எல்லாருக்குமே வாங்கிட்டு வந்திருப்பார். எல்லாருக்கும் புடவையெல்லாம் எடுத்து கொடுத்துருப்பாரு. எல்லாருமே சந்தோஷமாக வாங்கிக்குவாங்க, ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஆனால் அவங்க அப்பாவுக்கு வாட்ச் வாங்கியிருப்பாரு, அவர் மட்டும் வாட்சை வாங்க மாட்டேன்னு சொல்லிடுவார். எனக்கு மொத மாதம் சம்பளம் தானே வந்திருக்குது, நீ அதுக்குள்ளே இவ்வளோ செலவு பண்ணுறியே, நீ சிக்கனமாக இருக்கணும்ல, அந்த பொண்ணு லோன் வாங்கியிருக்குல்ல, நீ ஏன் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற, எனக்கு இந்த வாட்செல்லாம் வேண்டாம், நீ ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கோ, இந்த வீட்டில் இருக்கிற வரையிலும் உனக்கு சாப்பாட்டுக்கோ வேற எந்த செலவுமே கிடையாது, அதனால நீ நல்லா சேர்த்து வைக்கலாம் அப்படி இப்படின்னு நிறைய அட்வைஸ் பண்ணுவார். செந்திலுக்கு தான் அட்வைஸ் பண்ணுறதே பிடிக்காதே. கோமதியும் அப்புறமா நீங்கள் சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் சத்தம் போட்டுட்டு போயிடுவார், வாட்சை வாங்க மாட்டார். செந்திலுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும். அவங்க ரூமில் போனதுக்கப்புறமா ரெண்டு கையிலையும் வாட்சை கட்டிக்குவார். மீனாவும் செந்தில் கிட்ட உங்கள் அப்பாவை புரிஞ்சுக்கோங்க, உங்கள் அப்பா எந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்கிறாங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு புரிய வைக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் செந்தில் கேட்கவே மாட்டார். இந்த முதல் மாத சம்பளத்தில் தானே நான் வாங்கினேன், எல்லா மாதமுமா வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அவரே அவர் பக்க நியாயத்தை தான் சொல்லுவார். அதனால மீனாவுக்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்கும், அப்படியே விட்டுருவாங்க. அதுக்குள்ளே செந்தில் மீனாவுக்காக ஒரு கிஃப்ட்டு தனியாக வாங்கி வச்சுருப்பாரு, அதை எடுத்து மீனா கிட்ட கொடுப்பாரு. அவ்வளோதான், இன்னைக்கு எபிசோட் முடிஞ்சது.